இன்னொன்று வந்து மறக்கிறது. இப்போ படிக்கிறது மறக்க தான் செய்யும், ஆப்வியஸ், அது எல்லாருக்குமே அது அப்படி தான். ஆனால் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ நான் இன்றைக்கி படிக்கிறேன், ஒரு வாரம் கழித்து பார்த்தாலுமே எனக்கு அது புதுசாக படிக்கிற மாதிரி இருக்குது, 1 மந்த் கழித்து பார்த்தா புதுசாக படிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ படிக்கிறது மறக்காமல் இருக்காது, பட் இருக்கிறதுக்கு கொஞ்சமாவது ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்க.
கொஞ்சமாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா நான் புரிஞ்சால் ஞாபகம் இருந்துடும். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அப்படி தான் தோணும். நம்ம ஒரு கொஷினை வந்து எனக்கு எப்பயுமே இந்த டேட்டாலாம் ரொம்ப வீக். நான் டேட்டா வந்து மனப்பாடம் பண்ணுறதுல பயங்கர வீக். எனக்கு டேட்டா எதுவுமே ஞாபகம் இருக்காது அந்தளவுக்கு. இப்போ இயரு டேட்டு அதெல்லாம் வந்து பயங்கரமாக மறக்கும் எனக்கு. ஆனால் இது இப்போ புரிஞ்சு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் வந்து நல்லா ஞாபகம் இருக்கும். இப்போ ஏதோ ஒரு இப்போ ரிசர்வேஷன் பற்றிலாம் படிப்போம். நம்ம யூனிட் 9ல் படிக்கும்போது ரிசர்வேஷன் பற்றி படிப்போம். அந்த ரிசர்வேஷன் வந்து எப்படி வந்துச்சு, ஸ்டார்டிங் ஆரம்ப புள்ளியிலேருந்து இப்போ வரைக்கும் எப்படி வந்துச்சுன்னு இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று வந்து ரிலேட் ஆகி இருக்கும். கேஸ் மூலமாக ஒன்று நடந்திருக்கும், அடுத்து வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ஒன்று பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி வந்து ரிலேட்டடாக இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் புரிஞ்சிருக்கும்ல. இந்த மாதிரி கண்டென்ட்லாம் சத்தியமாக எனக்கு மறக்கவே மறக்காது. ஆனால் டேட்டாலேயே நானுமே வீக்கு தான். எனக்கு தெரிஞ்சு புரிஞ்சு படித்தா புரிஞ்சு படிக்கிற பார்ட்லாம் வந்து சத்தியமாக மறக்காது, நல்லா தான் இருக்கும்.